Suriya நடிப்பில் வருகிற பதினாலாம் தேதி வருக போகிற Kanguva படத்தினுடைய ஐப், அது ஐப் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. அதை தாண்டி அந்த ஐப் கொடுப்பவர்கள், குறிப்பாக அந்த படம் சம்மந்தப்பட்டவர்கள் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க ப்ராடக்ட்டு முதல் பேன் இண்டியா படம் சூர்யாவது முதல் பேன் வேர்ல்டு படமாக அவர்கள் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயம் நியாயமான ஒரு விஷயம். வந்து உண்மையாகவே அந்த படம் வந்து ஆயிரம் கோடியை தாண்டி ஒரு வசூலை பண்ண வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசை. காரணம் என்னன்னா, நம்முடைய தமிழ் திரைப்படம், தமிழர் ஒருவர் சூர்யா ஒரு நல்ல நடிகர் வரட்டும். நம்ம ஒரு பக்கம் கன்னடத்துலேயும் தெலுங்குலேயும் வந்து பேன் இண்டியா படமாக ஆயிரம் கோடியை தாண்டி விட்டு தமிழில் எந்த படமே வரலையே, தமிழ்லேருந்து போனது தானே மலையாளம், கன்னடம், தெலுங்கு எல்லாம். ஆனால் தமிழில் ஒரு ஆயிரம் கோடி படம் வரலையேப்பான்னு ஆதங்கத்தை Kanguva உண்மையிலே பூர்த்தி செய்யட்டுங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. Kanguvaவுக்கு எதிராக யாரும் ஒன்றும் கிடையவே கிடையாது. ஆனால் தொடர்ச்சியாக அந்த படம் சம்மந்தமாக நீங்கள் ஓவர் ஐப் கொடுக்கும் பொழுது, நான் சொல்ல பொதுவாக இருக்கிறவங்களாம் என்னன்னா, எப்பா இது மாதிரி ஐப் கொடுத்து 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 இந்த படங்கள் ஒரு மாதிரியான படங்களுடைய வரலாறுலாம் பின்னாடி இருக்குது, ஏங்க இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க? குறிப்பாக அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ரெண்டாயிரம் கோடி அடிக்கும் அந்த படத்தை அப்படின்னு சொல்கிறது ஓகே, அவருடைய ப்ராடக்ட், அவர் அந்த படத்து மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னொன்று வந்து சூர்யா ஒரு ஃபங்க்ஷனில் இந்த படத்தை எல்லாரும் வாயை பொளந்துக்கிட்டு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறது ஓகே, ஒரு ஹீரோ அவர்கிட்ட ஒரு பக்கம் சொல்லலாம். ஆனால் அந்த படத்துக்கு பதினாலாம் தேதி நான் இந்த வீடியோ பேசுகிற இன்னும் ஒரு மூணு நாலு நாள் தான் இருக்குது. ஆனால் இன்னும் பெரிய ஓப்பனிங்லாம் ஒன்றும் இல்லையே இங்கே, ஏன் ஓப்பன் பண்ணல? தமிழகத்தில் குறிப்பாக இவ்வளோ தூரம் பில்டப் கொண்டு வரீங்க, இந்த படம் உண்மையிலே சிறுத்தை சிவா எப்படி எடுத்து எடுத்திருக்க போகிறாருன்னு ஒரு பெரிய ஆவல் இருக்குது. படம் பார்த்த சில பேர்லாம் வந்து படம் பிரமாதமாக வந்திருக்குதுங்க. வந்து உண்மையே வந்து ஒரு படம் ரிலீஸுக்கு முன்னாடி நம்ம எந்த கருத்தும் சொல்லவே முடியாது. அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ மட்டும்தான் அந்த படத்தினுடைய தலையெழுத்து நிர்ணயிக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லவில்லை. உண்மையாகவே வந்து இவ்வளோ கோடி கொட்டி இவ்வளோ பிரச்சனைகளுக்கு பிறகு இந்த படம் ரிலீஸ் ஆக போகிறது என்றால் அந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமையட்டும். சூர்யாவுடைய நல்ல மனசிற்கு அது நல்லா தாறுமாறாக ஓடட்டும். ஏன்னா அதையும் நம்ம வாழ்த்தி தாங்கணும். அதே சமயத்தில் நீங்களா சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே, இவ்வளோ அப்டேட் கொடுத்தீங்களே, அந்த அப்டேட்டு எதையுமே போய் ஒரு நீங்கள் சூர்யா ரசிகர்களை தாண்டி ஒரு சாதாரண மக்களுக்கு இன்னும் போய் சேரலையே அப்படின்ற ஒரு விஷயம். சரி, இது மாதிரி அப்டேட் கொடுத்து பெரிய பூம் ஆகாமல் படம் வெளியே வந்த பிறகு வெற்றி படமாலாம் மாறி இருக்கு அப்படின்னு. இன்னொரு பக்கம் எப்பா நான் சொல்லலை, இது சோசியல் மீடியாவில் மறுபடியும் ஒரு அஞ்சானை வந்து இங்கே வந்து எடுத்து விட்டுறாதீங்க. இது மாதிரி தான் அஞ்சானுக்கு வந்து ஒரு பக்கம் லிங்குசாமி, இன்னொரு பக்கம் வந்து சூர்யா, பல்லு குத்துற குச்சியெல்லாம் வாயில வச்சுக்கிட்டு அவ்வளோ பேர் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் தேவையே இல்லை. ஏங்க நல்ல படம் ஓடும், உண்மையாக அந்த படம் வந்து ஒரு வெற்றி படமாக இருந்தால் கொண்டாடி தீருவார்கள் அப்படின்ற ஒரு விஷயம். குறிப்பாக முக்கியமாக தமிழில் எந்த அளவுக்கு சூர்யாவுக்கு ஒரு பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்களோ அந்த அளவுக்கு தெலுங்குல இருக்காங்க. ஏன்னா தெலுங்கு ப்ரொமோஷன்லாம் போகும்போதெல்லாம் வந்து சூர்யா கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு அழுதார் இல்லைங்களா, எனக்கே கூட அது கொஞ்சம் இதுவாக இருந்தது. ஏன்னா இன்னைக்கு ஒரு விஜய்க்கு அடுத்து அந்த இடம் யாருக்கு அப்படின்னு ஒரு போட்டி இருக்கும் பொழுது சீனியாரிட்டி பிரகாரம் சூர்யாவுக்கு அந்த இடம் தான். அப்படியாப்பட்ட மெச்சூர்டான ஒரு நடிகர் இதுக்கெல்லாம் போயிட்டு அழலாமா? எவ்வளோ எவ்வளோ ஃபேன்ஸை பார்த்துட்டாரு, வெற்றி படங்களை பார்த்துட்டாரு. ஒரு சமயம் வேற்று மாநிலத்தில் இப்படி நம்மளை கொண்டாடுறாங்களே, இப்படி கத்துறாங்களே, இப்படி வந்து விழறாங்களே அப்படின்ற ஒரு உணர்ச்சி வசப்படுற ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனால் உணர்ச்சி வசப்படக்கூடாது அப்படின்றது இது கமலஹாசன் கிட்ட தான் கற்றுக்கணும். ரஜினிகாந்த் கிட்ட கூட கற்றுக்கலாம், அவர் எங்கேயும் உணர்ச்சி வசப்படவே மாட்டார். ரொம்ப அப்படியே விஜய் கிட்ட கூட கற்றுக்கலாம். விஜய் வந்து உணர்ச்சி வசப்ப வெளியே காட்டிக்க மாட்டார், இருந்தால் கூட சரி ஒரு சின்ன ஒரு புன்னகையோடு முடிச்சுட்டு போயிட்டு சரி ஓகே. இதெல்லாம் இதெல்லாம் மீறி இந்த படத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நண்பர் சொன்னது என்னன்னா, இது வேர்ல்டு வைடு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா? அப்படி ரிலீஸ் பண்ணும் பொழுது ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சென்சார் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ நீங்கள் அரபு கண்ட்ரியில் நம்ம தமிழ் படங்களில் குறிப்பாக முஸ்லீம்களை வந்து தீவிரவாதிகளாக காட்டுவது, அப்புறம் ரொம்ப அது மாதிரியான சித்தரிக்கிற விஷயங்கள்லாம் இங்கே அலோவ் பண்ண மாட்டோன்னு ரெண்டு மூணு படங்களை கூட குவைத்தெல்லாம் தடை பண்ணிட்டாங்க. அப்போ ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். கொரியாவில் போகிறோம்னா அங்கே வேறு மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இவங்க ஒத்து போகிறாங்க, ரைட் ஓகேங்க ஓகேங்கன்னு ஒத்து போகிறாங்க, அதுக்கெல்லாம் பணிஞ்சு போகிறாங்க. இந்த காட்சி எடுக்கணுமா, அந்த காட்சி வெட்டணுமா அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் போகுது. அப்போ என்ன விஷயம்னா, சூர்யா அந்த படத்தை தாண்டி சூர்யாவை உலக முன்னணியில் ஒரு நடிகராக காட்ட வேண்டும் என்பதற்காக தான் எடுத்த படமா Kanguva அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ரெண்டாவது, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அதிகாலை நாலு மணி காட்சிக்காக ஒரு பக்கம் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பெங்களூர்ல கூட ஓப்பன் பண்ணிட்டாங்க, ஆனால் ஆறு மணியில தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்ன நாங்கள் கேட்கும்போது இந்த அந்த ஆறு மணி அப்புறம் அதன் பிறகு வந்து எட்டு மணி காட்சிகளுக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம்னு ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் மட்டும்தான் ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, தமிழ்நாடு முக்கியமான ஏரியா வச்சு சூர்யாவுக்குன்னு ஒரு பெரிய தெரிக்கக்கூடிய ரசிகர்கள் இருக்காங்க. இங்கே சென்னையிலே பார்த்தீங்கன்னா அந்த கிரீன் சினிமா ப்ரொடியூசர் ஞானவேல் ராஜாவது அது மட்டும்தான் ஒரு நாள் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே இல்லை அப்படின் பொழுது இங்கே தேட்டர்காரர்களுக்கும் பட நிறுவனத்திற்குமான ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அந்த வியாபாரம் அந்த மாதிரி பர்சன்டேஜாக கூட மேபி இருக்கலாம். வந்து sixty forty, fifty fifty, forty sixty, இதில் ஏதோ முரண்பாடு இருக்குது. இவ்வளோ கோடி செலவு பண்ணிட்டோம் நாங்கள், எங்கள் கண்டென்ட் மேலே எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது, நீங்கள் இந்த ரேட்டுக்கு தான் இது நீங்கள் வாங்கிக்கணும், இந்த ரேட்டுக்கு தான் நீங்கள் டிக்கெட்டை விற்கணும், இந்த பர்சன்டேஜ் தான் எனக்கு கொடுக்கணுன்ற மாதிரியான ஒரு விஷயம் தேட்டருக்காரர்களுக்கு அவங்களுக்குமான ஒரு விஷயம். ஓகே, உங்கள் கண்டென்ட் உங்களுக்கு ரைட்டு, திரையரங்கு உரிமையாளர்கள் அவங்க பார்க்கணும் இல்லைங்களா? இது வாங்கிட்டு ஒரு பெரிய இதுக்கு வாங்கிட்டு அதை ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு திரும்பவும் சொல்லும் பொழுது என்னென்னா, சூர்யாவுடைய நல்ல மனசிற்காக இந்த படம் ஓடணும். நீங்கள் நான் அகரம் ஃபவுண்டேஷனை தாண்டி சில நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம சூர்யாவை நெகட்டிவாக பேசுகிறோம்ன்ற ஒரு காரணம்லாம் கிடையவே கிடையாது. ஒரு ஒரே ஒரு சம்பவம் சொல்லணும்னா, சிங்கம் படத்தினுடைய படப்பிடிப்பு மணப்பாடு, திருச்செந்தூர்லேருந்து கன்னியாகுமரி போகிற வழியில் இந்த இயற்கை படம்லாம் அங்கே தான் எடுத்திருக்காங்க. அப்புறம் நீர்ப்பறவை ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. வந்து அந்த சர்ச்சை ரொம்ப பழங்காலத்து சர்ச்சு, அந்த கடற்கரையை ஒட்டி அந்த மீனவ கிராமம் அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப ரம்மியமான ஒரு பகுதி வந்து நீங்கள் கேமரா வச்சு எடுத்தீங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அந்த ரம்மியமான அந்த கடற்ப கடற்கரை கிராமம், அந்த கடற்பகுதி அவ்வளோ சுத்தமான பகுதி. ஷூட்டிங்லாம் எடுக்கிறாங்க, ஒரு சாங்கு எடுத்து முடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எடுத்து முடிச்சுட்டு பேக்கப் சொல்லும் பொழுது சூர்யா கொஞ்ச நேரம் அப்படி பார்க்குறாரு. பார்த்துட்டு என்னென்னா, அந்த கடற்கரையே வந்து அப்படி குப்பை குளமாக என்னென்னவோ போட்டு அமக்கலம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த யூனிட்டு. அப்புறம் யார் அதை சுத்தம் பண்ணுறது? அந்த அந்த கிராமத்து மக்கள் தானே, அவங்களுக்கே வேதனையாக இருக்காதா? அதுக்கு வந்து தள்ளி விட்டோம்னா கடலில் போய் விழுந்துடும். நான் போயிருக்கிறாங்க, க அங்கே கரை இல்லாத அந்த கடல் வந்து அந்த பகுதி கரையே கிடையாது. கரைனா என்னன்னு நம்ம இதுவும் மாதிரி கிடையவே கிடையாது. இந்த அலை வந்து அடிக்கும், நீங்கள் காலை வச்சிங்கன்னா கீழே உள்ளே இறங்கின கால் ஆழம். அப்போ என்ன பண்ணுறது, திடீர்னு சூர்யாவே இறங்கி ஒரு கூடையை எடுத்துன்னு வர சொல்லி அந்த குப்பையை பொறுக்க ஆரம்பிச்சுன்னு யூனிட்டே பதறிச்சு. எல்லாரும் வந்து சேர்ந்து அந்த இது எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவர் சொன்னது என்னன்னா, நமக்கு எப்படி ஒரு அந்த கடற்கரை எவ்வளோ சுத்தமாக கொடுத்தாங்களோ திரும்ப நம்ம ஷூட்டிங் முடிச்சு அதே சுத்தத்தோடு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். இது காரணம் என்னன்னா, அப்படி வந்து ஒரு நடிகரை தாண்டி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட சூர்யா வந்து அந்த அளவுக்கு கவனிக்கக்கூடிய ஒரு மனிதர். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம்னா, தலைவாசல் விஜய் ஒரு தடவை சொல்லிட்டு இருந்தாப்புல, ஏன்னா நேருக்கு நேர் படம் சூர்யாவோட முதல் படத்துலேயே அவர் நடிச்சிருக்காரு. அப்புறம் காதலே நிம்மதியில் வந்து விதவிதமாக சோப்பு சிப்பு கண்ணாடின்னு ஒரு தேவாவுடைய சாங்கில் ஒரு குதிரை வண்டிக்காரராக தலைவாசல் விஜய் பாடியிருப்பார். அது பிறகு தொடர்ந்து ஒரு நாலஞ்சு அஞ்சாறு படங்கள் நடிச்சிருக்காரு. எனக்கு அவர் சொல்லியிருக்கும்போது சூர்யா கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா வந்து ஒரு ஒரு ஃபேமிலி அட்டாச்மெண்ட் டச் உள்ள ஒரு மனிதர் சார் அப்படின்னு. ஏன்னா தலைவாசலுடைய விஜயுடைய ரெண்டு பசங்களை வந்து ஒரு நீச்சல் வீரர்கள், பல போட்டிகளில் கலந்துக்கிட்டு பல பதக்கங்கள் பல அயல் நாடுகளில் வந்து பரிசுகள்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க. வந்து அவங்கள வந்து ஒரு நீச்சல் வீரராக மாத்திரம்தே அவருடைய லட்சியம். அதனால தான் வந்து கோடம்பாக்கத்தில் விஸ்வநாதபுரத்தில் இருந்தவர் வந்து அவருடைய குடியிருப்பை வந்து திருவல்லிக்கேணிக்கு மாற்றிக்கிட்டார். அந்த நீச்சல் பயிற்சியெல்லாம் அங்கே கற்றுக்கிறதுக்கு அந்த வசதியெல்லாம் இருக்குது அப்படின்றதுக்காக வந்து அப்போ ஒவ்வொரு போட்டிக்கும் இவங்க பசங்க கிளம்பும் போதெல்லாம் சூர்யாவுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சு அவங்கள வந்து ஒரு ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணி, நீங்கள் தான் ரியல் ஹீரோ, நாங்கள் கிடையாது, நீங்கள் தான், நீங்கள் ஜெயிக்கணும், நீங்கள் வெற்றி பெறணும், உங்கள் அப்பாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது இப்படி ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அவங்களுக்கு அதுவே பெரிய உத்வேகமாக மாறும் அப்படின்னு. இதெல்லாம் ஒரு கால நேரம் எடுத்துக்கிட்டு இதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இதை ஃபோன் பண்ணி சொல்கிற விஷயங்கள்லாம் இருக்குது பாருங்கள். இவ்வளோ நடித்தா நம்ம அதோட போனோம், நம்ம வேலை முடிஞ்சுது, இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு சமூக அக்கறை கண்டிப்பாக தேவை. அந்த அக்கறை உள்ள ஒரு மனிதன் தான். இதுக்கு தான் Kanguva கூட பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ஒரு பதினெட்டாம் நூற்றாண்டு கற்பனை கதையாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் பொழுது இந்த படத்தில் ஏதாவது ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு விஷயத்தை கண்டிப்பாக சொல்லியிருக்க போகிறாங்க. ஏழாம் அறிவு மாதிரியான விஷயங்கள் படங்கள் மாதிரி இந்த படத்தில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை தாண்டி இவ்வளோ பெரிய பில்டப் கொடுக்குற இந்த Kanguvaவை ஏன் இவ்வளோ வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு பரபரப்பே இல்லாத அளவுக்கு ஏன் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு. இன்னும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அதோ மழை வேறு ஸ்டார்ட் ஆக போகுது தமிழ்நாட்டில், அதுவும் வட மாவட்டங்களில் கடுமையான மழை இருக்குன்றாங்க. இந்த மழைக்காலம் ஒரு பக்கம் இருக்குது. இந்த ரிலீஸ் டேட் உங்களுக்கு சரியான ரேட்டா, இதையெல்லாம் மீறி ஒரு கண்டென்ட் மீது அந்த குழுவே வந்து பெரிய நம்பிக்கை வச்சிருக்குது. அதனால் அந்த கண்டென்ட் மேலே நம்பிக்கை வச்சுக்கிறதுனால அவங்க திரும்ப திரும்ப சொல்கிறதுனால ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறாங்க, இந்த படம் அடிச்சே தீருங்க, வந்து அடிச்சே தீரும்னு கண்டிப்பாக அடிக்கட்டும். ஒரு கான்ஃபிடென்ட் வந்து பெரிய உச்சமாக மாறுது அப்படின் பொழுது, ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ப்ரொமோஷன் இல்லையோ அப்படின்னு தோணுது. வந்து நீங்கள் வெளியே எங்கெங்கேயோ பாம்பேலாம் ப்ரொமோஷன் பண்ணியாச்சு, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சூர்யாவுக்கான ஒரு ஃபேன்ஸ் இருக்கு. அதெல்லாம் மீறி சூர்யாவுக்கு இவ்வளோ படம் நடிச்சிட்டாரு இல்லைங்களா, அந்த கதை தேர்வுன்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லவே இல்லை வந்து. அப்போது இவரும் அந்த கதைக்கு ஓகேன்னு சொல்லியிருக்காரு அப்படின் பொழுது, சூர்யா வந்து இதை வந்து எல்லாரும் வந்து உலகமே வாயை பொளந்துக்கிட்டு பார்க்கும் அப்படின் பொழுது அந்த கதையின் மேல் அந்த கண்டென்ட் மேல் உள்ள பெரிய நம்பிக்கை தான் காரணம். ஏன்னா அமீர் கூட மௌனம் பேசியதே படத்துக்கு ப்ரெஸ் மீட்டு ப்ரெஸ் மீட்டில் கலந்துட்டேன். அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு எம்ஜிஆர் திரைப்பட கல்லூரி இல்லை எம்ஜிஆர் திரைப்பட நகரத்தில் நிறைய காட்சிகள் எடுத்துகிட்டு போது நான் போயிட்டு வந்துட்டு இருப்பேன். நான் ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்போ ஒரு ப்ரெஸ் மீட்டு வச்சாங்க. வச்சோன்னா தான் அமீருக்கு முதல் படம். அப்பயே கொஞ்சம் நல்ல இதுவாக பேசுவார் அவர். அப்போ பத்திரிகையாளர் வந்து இந்த இந்த கதை வந்து ஹீரோவுக்கான கதையா இல்லை இந்த கதைக்கான ஹீரோவா அப்படின்னு, இந்த கதையை வந்து நீங்கள் சூர்யான் முடிவான பிறகு எழுதின கதையா இல்லை நீங்கள் எழுதி வச்ச கதைக்கு சூர்யாவை போட்டுறீங்களான்னா, இல்லை நான் கதையை எழுதிட்டு தான் ஹீரோவை ரெடி பண்ணுவேன் அப்படின்போது அது சூர்யா தரப்பில் கொஞ்சம் அதிருப்தியானது வந்து. அப்படி சொல்லக்கூடாது, மேபி அந்த நேரத்தில் நான் மனசில் பட்டதை சொல்லிட்டேன், இப்படியெல்லாம் பத்திரிகையாளர்கள் மடக்கி மடக்கி கேள்வி கேட்பாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தார். அதன் பிறகு பருத்தி வீரனை வச்சு பண்ணும் பொழுது, ஏன்னா பருத்தி வீரனுக்கு வந்து கார்த்தி அப்படியே தூக்கின்னு போயிட்டார். தேனி அந்த பகுதியில் உள்ள ஒரு ட்ரையான ஏரியாக்கெல்லாம் போயிட்டாப்புல. போயிட்டு முதல்ல வந்து சரி தன் தம்பியை வச்சு என்ன தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சூர்யாவுக்கு ஒரு பெரிய ஆவல். இப்போ அமீர்கிட்ட பேசும்பொழுது, சார் ரெண்டே ரெண்டு சாங் மட்டும் உங்களுக்காக நான் கட் பண்ணி கொடுக்குறேன் நான், ஏன்னா அந்த படம் ஃபிலிமில் எடுத்த படம், ரெண்டு மட்டும் சாங் மட்டும் கட் பண்ணி நான் ப்ராசஸிங் பண்ணி உங்ககிட்ட கொடுக்குறேன் பொழுது அந்த ரெண்டு சாங்கை ஒரு ப்ரீவியூ தேட்டரில் சூர்யா பார்த்துட்டு எக்ஸலண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த நேரம் கண்ணபிரான்னு ஒரு கதையை சூர்யாவுக்கு சொல்லி சூர்யா நடிக்க அமீர் இயக்குவதாக இருந்தது. அதன் பிறகு நடந்த பருத்திவீரன் படத்துக்கு அப்புறம் நடந்த பஞ்சாயத்துக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும், அதுக்குள்ளே போக வேணாம். ஆக்சுவலாக அதே கண்ணபிரான் கதை தான் விஜய்க்கும் போச்சு. கடையில் அந்த கண்ணபிரான் கதை ஏன் நகரவில்லைன்னு தெரியல. இதெல்லாம் சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு கதையை ஜட்ஜ் பண்ணுறது, ஒரு கேரக்டருக்குள்ளே அப்படியே போய் வாழறது, அந்த கேரக்டராகவே மாறுறது தமிழில் ஒரு சில நடிகர்கள் மட்டும்தான். அதில் சூர்யாவும் ஒருவர். உங்களைப் போலவே நானும் அந்த பதினாலாம் தேதி Kanguva first day first show Bangalore லியால திருப்பதியில் நாலு மணி காட்சி எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.